பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகம் மூலம் திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கிரீன்ஃபீல்டு விமான நிலையம் தொடர்பான மத்திய அரசின் வழிகாட்டுதல் குழு இட அனுமதி வழங்கியிருக்கிறது. சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் கே ராம்மோகன் நாயுடு மாநிலங்களவையில் பதில் தெரிவித்திருக்கிறார். நானூற்று எண்பத்தைந்து கோடி மதிப்பிலான செலவுகளை ஏஏஐ ஏற்க முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தகவல் தெரிவித்திருக்கிறார். பரந்தூர் விமான நிலையத்திற்கு மத்திய அரசு தள அனுமதி வழங்கியிருக்கிறது. தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகம் மூலம் திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கிரீன்ஃபீல்டு விமான நிலையம் தொடர்பான மத்திய அரசின் வழிகாட்டுதல் குழு இட அனுமதி வழங்கியிருக்கிறது. சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் கே ராம்மோகன் நாயுடு மாநிலங்களவையில் பதில் தெரிவித்திருக்கிறார். நானூற்று எண்பத்தைந்து கோடி மதிப்பிலான செலவுகளை ஏஏஐ ஏற்க முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தகவல் தெரிவித்திருக்கிறார்.